அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பிரிந்து போன நபரை எப்படி திரும்ப வரவழைக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. லவ் பண்ணிட்டு திடீர்னு காரணம் இல்லாமல் பிரிஞ்சு போயிட்டாங்க. உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், உன் கூட வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் காரணம் மட்டும் தெரியாது, என்ன காரணம் சம்மந்தப்பட்ட நபருக்கு தெரியாது. அப்படிப்பட்ட நபர்கள் இந்த பதிவில் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறையை கையாளுங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சிறப்பு. பிரிந்து போன கணவன் அல்லது மனைவியை திரும்ப வரவழைக்கிறதுக்கு இந்த வசிய முறையை கையாளலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க, லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பிரச்சனையாக இருக்கிறவங்க, கணவன் மனைவி ஒன்றா இருந்து கூட அவங்களுக்குள்ள அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா இந்த வசிய முறையை கையாளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிகவும் பழமையான இருநூறு வருட பழமையான ஒரு வசிய முறை இது. இதை நீங்கள் கையாண்டிங்கனாக்கா நிச்சய பலன் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. இதற்கு உரிய நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணுனாலும் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருள் ஒரு ஒயிட் கலர் பேப்பர். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஒயிட் கலர் பேப்பர், யூஸ் பண்ணாத ஒயிட் கலர் பிளெயின் பேப்பராக இருக்கணும். அதில் பிளாக் கலர் பேனாவால் ஸ்கெட்ச் பென்னோ பால் பென் பேனாவோ பயன்படுத்துங்க. ரொம்ப பெரிய பேப்பர்லாம் எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவுக்கு இருந்தால் கூட போதும். இந்த வசிய முறையை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு சின்ன பாட்டில் இருக்கணும். ப பயன் பயன்படுத்தின பாட்டிலாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் அந்த பாட்டில் சுத்தமாக இருக்கணும். சின்னதாக இருந்தால் போதும். கண்ணாடி பாட்டிலோ பிளாஸ்டிக் பாட்டிலோ எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ நாம் இந்த எந்திரத்தை எப்படி வரையுது, இதற்குண்டான முறைகள் என்ன, அதை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். பொறுமையாக பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். நிச்சய பலன் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. முதல்ல ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கு உள்ளார ஒரு பாக்ஸ் போடுங்க இந்த மாதிரி. முதல்ல பெரிய பாக்ஸு, அதுக்குள்ளார ஒரு சின்ன பாக்ஸு, அதுக்கப்புறம் நடுவில் இங்கே ஒரு கோடு, இங்கே கிராஸாக ஒரு கோடு, இந்த இடத்துல ஒரு கோடு, இங்கே ஒரு கிராஸாக ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு கிராஸாக, அதுக்கப்புறம் ஃபைனலாக இங்கே ஒரு கோடு போட்டுருங்க. நம்பர் எப்படி ஃபில் பண்ணணுன்னு கேட்டிங்கனாக்கா ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தாறு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் இங்கே ஒன்று போடுங்க, இந்த இடத்துல ரெண்டு போடுங்க, இந்த இடத்துல மூணு, இந்த இடத்துல நாலு போடணும். நம்பர் அஞ்சு இந்த எந்திரத்தில் வராது, அதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், நம்பர் அஞ்சு வராது. நாலு போட்டப்புறம் இந்த இடத்துல ஆறு, ஏழு, இங்கே எட்டு, இங்கே ஒன்பது.
இப்படி ஃபில் பண்ணி முடிச்சப்போ நடுவில் நீங்கள் விரும்பும் நபர் பெயர், அவங்க எங்கே இருந்தாலும் சரி கவலைப்படாதீங்க, தைரியமாக பண்ணலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நீங்கள் விரும்பும் நபர் பேர் பேரை போடுங்க. பெண்ணாக இருந்தால் பெண் பெயர் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. ஆணாக இருந்தால் ஆண் பெயர் பின் அவங்க அம்மா பேர் போடணும். போட்டு முடிச்சப்பறம் கீழே இந்த இடத்துல உங்கள் பேர் போடுங்க. இந்த இடத்துல உங்கள் பெயர் உங்கள் அம்மா பெயர் போடணும். போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. நல்லா எவ்வளோ சின்னதாக மெலிசாக மடிக்க முடியுமோ மடிச்சுக்கோங்க. மடித்து முடிச்சப்பறம் நீங்கள் அந்த எடுத்து வச்சுருக்கிற பாட்டிலுக்குள்ளே நீங்கள் இதை போடணும். எப்படி போடணும்னாக்கா இதை தண்ணியில் நல்லா நனைச்சிருங்க. நனைச்சிட்டு அதுக்கப்புறம் பாட்டிலுக்குள்ளே போட்டு டைட்டாக மூடிடுங்க. இந்த மாதிரி சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடித்து டேப் போட்டு சுற்றுறீங்க. நான் சுற்றிருக்கேன் பாருங்க. டேப் போட்டு சுற்றிட்டு இது நீங்கள் சின்ன பாட்டிலுக்குள்ளே அடைச்சிருங்க. அடைச்சி முடிச்சப்பறம் அது அடைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் நல்லா நனைச்சி எடுத்துருங்க. ஓரளவுக்கு ஊறி போயிருக்கணும். ஊறி போனதை நீங்கள் பாட்டிலுக்குள்ளே அடித்து டைட்டாக மூடி வெயிலில் திறந்த வெளியில் போட்டுருங்க. இது ஹீட்டில் தானாக இது காய ஆரம்பிக்கும். இது எவ்வளோ சீக்கிரமாக காயுதோ அவ்வளோ சீக்கிரமாக அவங்க உங்களை தேடி வந்துடுவாங்க. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான சக்தி வாய்ந்த ரொம்ப பழமையான ஒரு வசிய முறை இது. ஒரு முறை பண்ணாலே போதும், உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மறுமுறை எந்த ஒரு வசிய முறையும் பயன்படுத்த வேண்டிய அவசியமே இருக்காது. அந்தளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த பழமையான இரநூறு வருட வசிய முறை இது. பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இல்லாதவங்க பண்ணலாம். எப்படி இருந்தாலும் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க நான்வெஜ் சாப்பிட்டுட்டானே பண்ணலாமா வேணாமான்னு ஒரு டவுட் இருக்கும். பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம். டைமிங் கிடையாது, நாள் நேரம் எதுவுமே கிடையாது, கிழமை எதுவுமே கிடையாது, எப்போ வேணாலும் பண்ணலாம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.